வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவரும் வாசுவின் வேதமலர்ச்சி சேனலுக்கு வரவேற்கிறேன்.
அப்போ அது உடலுக்கான ஆத்மா. நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், எனக்கு கூட தெரியாது அதை பற்றி. நான் இங்கே இல்லை, நான் அங்கே இருக்கேன். ஆனால் அந்த உடல் சாப்பிக்கும் இல்லை, அந்த சாவு உனக்கு எதுக்கு? ஒரு இடத்துல கிளாஸ் பேசும்போது நம்ம பாரதி அறக்கட்டளையில் ஐஎம் தெரியுதை பேசினேன். அப்போ சொன்னால், சார் இந்த மாதிரி ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, எல்லாம் வந்து வாடகை வருது, வெளியே ஃபைனான்ஸ் கொடுத்துறாங்க வருது, இந்த மாதிரி இருக்குது. ஒரு கெட்ட பக்கம் கிடையாது அவங்க பையனுக்கு, ஆனால் அந்த பையனுக்கு கேன்சர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அடுத்தவனோட உழைப்பை யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ இன்னதான் அதுக்கான கூலி கொடுங்க. ஒரு நூறு அளவு கூலி தேய்மானம் இருக்கும், அது காலத்தால் பதிவாகி உனக்கு அது வரும். ஏன்னா உடல் நோய் தானே, உயிர் கொல்லா நோய் கேன்சர், கரெக்டுங்களா? உயிர் கொல்லா நோய் இது சொல்கிறாங்க இல்லையா? கொடியது எது? இளமையில் வறுமை கொடியது, கொடியது உயிர் கொல்லா நோய் கொடியது. அது வருஷம் ஒன்று வரும் இல்லை, போயிட்டு தான் வருது. கொடியது நல்லது.
இளமையில் வறுமை, இளமையில் வறுமை கொடியது.
இளமை கொடிய இளமை, அப்புறம் நல்ல வருஷம் அது வரும்.
ஔவையார் சொல்லுவாங்கல்ல.
ஔவையார் வாழ்க்கை தான். அன்பில்லா பெண்டீர் கொடியது. அதாவது வந்து
இளமையில் வறுமை கொடியது, காது கேட்காதது காது கேட்காத பேசாதது ஒரு இதுவாங்க.
இல்லை இல்லை, அது அந்த அதில் சொல்லுவாங்க.
நல்லா இதுவாங்க.
ஆமாம், நல்ல ஒரு வார்த்தை அது, டக்குன்னு வரல எனக்கு, வரும் நான் சொல்கிறேன். அதில் உயிர்கொல்லா நோய் கொடியது. உயிர்கொல்லா நோய்னா இது உயிரும் போகாதான உடம்பு நோய் இருக்கும். இது யார் இது? அதுதான் நம்ம கேன்சரான வியாதிகள் எல்லாம். ஏன்னா அவனுக்கு என்னதான் கூலி கொடுத்தா கூட அவன் நான் திருடி போவான், இவ்வளோ கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் அப்படின்ட்டு. நான் இப்போ சொன்ன அவர்கிட்ட, அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக விவசாயியாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஆளுங்களை வச்சு மேய்க்கிற ஆளாக இருக்கலாம். ஆளுங்களை வச்சு மேய்க்கிறதுல என்ன அர்த்தம்? அதாவது வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, அவங்க வந்து ஆளுங்களை வச்சு வேலை வாங்குவாங்க, சம்பளம் கொடுப்பாங்க, கூலி கொடுப்பாங்க. சில இடங்களில் தோய்வு வரும், சில இடங்களில் நல்லா நிறைவாக போகும். அந்த மாதிரி ஆளுங்க பம்சா வரவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கம்லாம் அவங்களுக்கு நோய் வரும். நான் சில இடங்களை கவனிச்சிருக்கேன் இந்த விஷயத்தை. இது ஏன் அப்படின்னா அதுதான் உடல் பதிவு, அதான் உடல் பதிவு. அதனால் கையில் செல்வந்தருக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பொறுத்து எல்லாம் எல்லாம் அதை பொறுத்து, அதாவது பரிணாமம், அது அதனோட வேலையை அது மெதுவாக வந்து செய்யும். அதே நல்லதும் செய்யும், எது அதே நல்லதும் செய்யும். கருவில் திருவுடையார் அமைவார்ன்றாங்க இல்லையா? வள்ளலார் எடுத்துக்கோங்க, விவேகானந்தர் எடுத்துக்கோங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கோங்க, கருகல் திருவுடையார் அவங்க முன்னோர்கள் பண்ண புண்ணியம், அவங்க பண்ண புண்ணியம் எங்கே போய் இங்கே வந்து முடிஞ்சு சொல்லுவாங்களே, கர்ணனை சொல்லுவாங்க இல்லையா, அவன் 4 ஜென்மத்தில் அவன் உயிர் எடுக்க வேண்டியதாக இருக்கும், ஒரே ஜென்மத்தில் எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம பண்ணுற செயல் நமக்கு வந்து பரிணாமம் மாறி அந்த எந்த இடத்துல என்ன செயல் செய்யணுமோ, எந்த இடத்துல என்ன செயலாக வரணுமோ அது அந்த மாதிரி வரும். அது நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, ஏன்னா அதுக்கு வந்து நல்லது கெட்டதுன்னு தெரியாது. நீ செய்த செயலோட விளைவு மட்டும்தான் தெரியும். அந்த செயலுக்கு, இந்த செயலுக்கு செய்த செயலோட விளைவு மட்டும்தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி எல்லா வகையில மாறி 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 வந்துகிட்ருக்கும். அதில் இதுதான் இதுக்கு வந்து எண்ணம் அப்படின்ற மகர்ஷி என்ன சொல்கிறாங்கன்னா, தெய்வத்துக்கு வந்து படைப்பு தத்துவம்னு சொன்னாங்க. ஏன்னா படைப்பு தத்துவம்னு சொன்னால் அதுக்கு எண்ணம் வேணும். ஆனால் மேலான தெய்வ நிலைக்கு எண்ணம்ன்றது இல்லை, ப்ளைனாக இருக்கும். உனக்கு என்ன செய்தியோ அதுக்கான பலன் தரும். நீ நல்லது செஞ்சால் நல்லது தரும், கெட்டது பண்ணால் அது கெட்டது தரும். ஏன்னா எண்ணம் இருந்ததுன்னா நல்லது கணக்கு பண்ணிக்க, கெட்டது வேறு மாதிரி கணக்கு பண்ணும். அந்த ரெண்டு கணக்கும் அதில் இல்லை இல்லையா? அதான் சொல்கிறாரு, அந்த மாதிரி கிடையாது, எந்த கணக்கும் கிடையாது. நீ என்ன செய்யறோ அதுக்கு அந்த பிரதிபலன் திருப்பி உனக்கு கிடைக்கும் இல்லையா? சொல்லுவாங்கள்ல, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் இல்லையா? அதுக்கு முற்பகல் செய்யின் தெளிவான விளக்கம், அதுக்கு நுணுக்கமான ஒரு விளக்கம், ஒரு குறள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆங்காரம் காலத்தில் அகந்த செய்துவிட்டால் சாயங்காலம் திரும்பி வரும், தப்பாது திரும்பி வரும் அப்படிம்பாங்க. ஆங்கார காலம்னா என்னங்க? ஆங்கார காலத்தை அகந்த செய்திட்டால் சாயங்காலம் தப்பாது திரும்பி வரும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆங்காலம் என்ன? ஆறு குணத்தோட அந்த எண்ணத்தோடு நீங்கள் செய்கிற செயல் எதுவும் அந்த நேரத்தில் உனக்கு அந்த செயல் செய்யலைனாலும் சாவறதுக்குள்ளே உனக்கு திரும்பி வருமா? அது வெளியே சொல்ல மாட்டான், உள்ளே நினைப்பான், இந்த நாளைக்கு இது பண்ணிட்டேன் இதுதான் இதுக்கு வந்திருக்கு, இந்த நாளைக்கு இது பண்ணிருக்கேன் இதுதான் எனக்கு வந்திருக்கு. ஆனால் வெளியே சொன்னால் அவனுக்கு அதான் அசிங்கம், அதான் சொல்ல மாட்டானுங்க. ஆனால் நான் என்ன செயல் செய்தாலும் அது திரும்பி வரும். அதனால் நீங்கள் என்ன செய்யுமோ செய்யும் போதே நல்லதாக செஞ்சுட்டு போகணும். அதுதான் இவர் சுகபிரம்ம கேட்டார் பாருங்க, எனக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு எது நல்லதோ அதை கூட அவர் அதுதான் வரும். அப்போ தான் அவர் எழுதின விளக்க உரைகள் எல்லாம் தேன் மாதிரி கற்கண்டு மாதிரி இனிக்குமா. அவர் எழுதின உபன்யாசங்கள் எல்லாமே. சுகர் பிரம்மரிஷி, அதுதான் அவர் பேர், சுகர் பிரம்மரிஷின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம என்ன கேட்கணும் கேட்ட தெளிவாக கேட்கணும். அதுதான் மகிழ்ச்சி சொல்கிறார்.
சிரிட்டது உலகதனை என்பார். மெய்யுணர்ந்தால் சிருட்டிக்கு தேவை எண்ணம். அந்த எண்ணம் இல்லாத எண்ணம் தான் அவர் கேட்குறது. மகிழ்ச்சியாக சொல்கிறார் இல்லையா, இனி எனக்கு வேண்டாமல் வேண்டும், அதுதான் வேணும், எதுவும் வேணாம், ஆனால் அதுதான் வேணும். ஏன் அப்படின்னா இதுதான் வேணும்னு கேட்டால் அந்த எண்ணம் அங்கே போய் நின்று போயிருக்கு. அதுக்கு உதாரணம் மகரிஷியா சொல்கிறாரு. மகரிஷியை கேட்குற, சாமி நீங்கள் ஜீவசமாதி அடைகிறீங்களா? இல்லைப்பா. என்னங்க சாமி ஜீவசமாதி அடைகிறீங்க, நீங்கள் இவ்வளோ தவம்லாம் அவ்வளோ பண்ணிங்களா தெரியுமா உங்களுக்கு? இதான் ஜீவசமாதினா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆசை வைப்புப்பா நீ அப்படின்னா. ஆசை, உலக சமாதானம் இன்னும் ஆசையை உள்ளே வளர்த்துட்டேன் அப்படிங்கிறார். உலக சமாதானம் இன்னும் ஆசையை உள்ளே வளர்த்துட்டேன். விருப்பமாக போட்டு தான் இன்னும் இருக்கும், ஆசையாக வளர்த்துட்டேன். சாமி நல்ல எண்ணம் தானே சாமி, அதுக்கு என்ன இருக்குது? தீய எண்ணமோ கெட்ட எண்ணமோ எந்த எண்ணமும் உள்ளே இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் ஜீவசமாதி ஒத்து, இல்லைன்னா கிடையாது அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது பாருங்கள் அந்த எண்ணத்தில். அந்த எண்ணம் எங்கே போய் நின்று போச்சு பாருங்க. அதே மாதிரி தான் மேலான தெய்வ நிலைக்கு எண்ணம் என்ற எண்ணமே கிடையாதுங்க. ஆனால் தெய்வ நிலைக்கு மேலான ஒரு விஷயம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்ம அதை கடைபிடிக்கிறது கிடையாது. தெய்வ நிலைக்கும் மேலான ஒரு விஷயம் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கடைபிடிக்கிறது கிடையாது. அது தெரியாது. அதெல்லாம் மனுஷன் இருப்பாங்க, மனுஷனால் முடியாது. ஏழா கர்மயோகத்தில் இவரு குறிப்பிடுறார் விவேகானந்தர், மனிதனால் இயலாத காரியம் எதுவுமே இல்லை. ஆனால் மனிதனால் முடியாத ஒரே ஒரு விஷயம்னா மனுஷன் மனுஷனாக இருக்கிறது. ராமகிருஷ்ண பரமேஸ்வரர் குரு என்றவர் யார்? உங்ககிட்ட இருக்கிறது உனக்கே காமிச்சு, உங்ககிட்ட இல்லாததை உங்ககிட்ட இருந்து எடுத்து, உங்ககிட்ட இருந்து உனக்கே காமிச்சு, அது டக்குன்னு விளக்கு புரியறதுக்கு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. போட்டு போட்டு வைக்கிறேன், அதுக்கு அடுத்த 6 மாதம் பொறுத்து அது விளக்கமாக தெரியுது எனக்கும். முதல்ல ஒரு 2 1 1.5 மாதம் தெரிஞ்சு உனக்கிட்ட இருக்கிறது உனக்கே காமிச்சு, சுட்டு காட்டாத வித்தை தொட்டு காட்டாத வித்தை சுத்து போட்டாலும் வராது அப்படிம்பாங்க. அப்போ நான் கவனித்தேன், ஓ ரைட்டு, அவர் சொன்னது உங்ககிட்ட இருந்து உனக்கு காமிச்சு, என்கிட்ட உயிர் இருக்குது, எனக்கு காமிச்சு நீ தானே காமிச்சு, குரு தானே காமிக்கிறார், அப்போ இது ஓகே. என்ன ஒரு 1 1.5 மாதம் தெரிஞ்சாச்சு. இப்போ நீ கேட்டிங்களா, என்ன கேட்டீங்க? வெளிச்சம் இருந்தால் தவம் வர மாட்டேங்குங்க. நீங்கள் கண்ணை முன்னே எல்லாமே போயிடுச்சு, நீங்கள் எப்படி வெளிச்சம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார் யார்? நீ. கரெக்டாக இல்லையா?
அவங்க கண்ணோட
அது வந்து யோக நிலை, அது ஒரு நிலை, அது ஒரு பக்கம். அது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் நீ கண்ணை திறந்துருந்தா கூட ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு எதிரில். அது ஒரு நிலைக்கு போகணும், அவனோட கர்மா குறையணும். அது இருக்குது. கர்மா குறைஞ்சதுன்னா அந்த நிலைக்கு நீங்கள் போனால் கூட உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் எதுக்கு ஆளை பார்ப்பீங்க? உங்களுக்கு என்ன தெரியுமா தெரியும்? அது அணுவின் கூட்டு மட்டும்தான் தெரியும். மகரிஷி அவரத்தில் விளக்குறாரு, இதை பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கார். எப்படியா நம்ம ஒப்புக்கொள்வது? நீங்கள் சொல்ல அணுவின் கூட்டு எப்படியா ஒப்புக்கொள்வது? என்ன கரண்டி எடுத்து முன்னே போட்டாராம். இது என்ன? இதுவும் கரண்டி, அணுவின் கூட்டு. அப்போ ஞானியோட விஷயம்னா அது அணுவின் கூட்டாக தான் தெரியும். ஓடும் பொண்ணும் ஒக்கவே எண்ணுவார் ஞானிகள். கரெக்டுங்களா இல்லையா? அது உருக்குனா என்ன? ஒன்றுமே இல்லை. தூள் தூளாக உடச்சா தூள் தூளாக வரும். ஒன்றும் கீழே பூமி இருக்குல்ல, பேஸ்ட்டு போட்டு ஒட்டி வச்சுருக்கீங்க மண்ணை, எத்த புட்டு மாதிரி உதிர்ந்து போயிடும். ஆனால் ஒன்றா தானே சுற்றுது. அது திங்க் பண்ணி பார்த்து விஷயம் வேறு மாதிரி இருக்கும். யோசனை பண்ணி பாருங்கள்.